தமிழகத்தில் போதைப்பொருள் தாராளமாக விதவிதமான போதைப்பொருள் கிடைக்கிறது. கஞ்சா மற்றும் அபின் மற்ற எல்லா வகையான போதைப் பொருட்களும் கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கி உலகம் பூரா இந்த போதைப்பொருள் சப்ளை பண்ணுற அந்த மாபியா கும்பலுடைய தலைவனே வந்து ஆளுங்கட்சி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கிற படங்கள்லாம் வெளியாகிறது. இதை காட்டிலும் தமிழகத்தில் நம்முடைய தமிழகத்துடைய காவல்துறை தலைவர் டிஜிபி அவர்களுடைய நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கிறது. கடந்த 2021க்கு பிறகு 4 புதிய கம்பெனிகளை நம்ம ஜாபர் சாதிக் அவர்கள் திறந்திருக்கிறார். அது பூரா வெளிநாட்டுக்கு. சகாரா என்ற அந்த ஒரு நிறுவனம் வந்து கொரியர், அதான் சொல்ல வர நீ அவசரம் அவசரப்படாது, கொரியர் நிறுவனத்தை நடத்துகிறார். நடத்துகிற யார் என்றால் chennai மேற்கு மாவட்டத்துடைய செயலாளர். அதே மாதிரி அவருடைய துணையோடு தான் இன்றைக்கு வந்து அந்த அயலல் அணின்னு சொல்லி திமுகவில் ஒன்றை உருவாக்கி அந்த அயலனுடைய துணை மாவட்ட அமைப்பாளராக chennai மாவட்ட மேற்கு மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளராக சாதிக் பாட்சா வந்திருக்கிறார். இது மட்டுமல்ல, திரைப்படங்களிலையும் அவர் நிறைய கோல் வச்சிருக்கார். இவர் மட்டுமல்ல, இவர் ஒருவர் நமக்கு தெரிகிறது. இவர் இல்லாமல் பலரும் இன்னைக்கு பல்வேறு விதமான போதைப் பொருட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. கடந்த நம்ம டிஜிபி அவர்கள், ஓய்வு பெற்ற டிஜிபி சைந்தரபாபு அவர்கள் 0102230 430 அப்படின்னு ஓ போட்டு இந்த மாதிரி கஞ்சாவை தடுக்கிறதுக்கான எத்தனையோ நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட ஏறத்தாழ 26,000 வழக்குகள் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம், கைது பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. எத்தனை பேர் மீது வழக்கு தொடருகிறது என்பது மர்மமாக இருக்கிறது. எத்தனை பேர் மீது தொடர்ந்து வழக்கப்படும். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க யார், முக்கிய குற்றவாளிகள் யாருன்னா ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ராமநாதபுரத்தில் கடத்தினவர் திமுகவுடைய கிளை செயலாளர், கவுன்சிலர். அதே மாதிரி பல சம்பவங்கள் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது கூட, இந்த சம்பவம் கூட இவர்களாக இந்த இருக்க போலீஸ் காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. இது பொதுவாக ஆஸ்திரேலியாவிலும் நியூசிலாந்திலும் இந்த போதை மிக மோசமான போதை தயாரிப்பதற்கு மூலக்கூறு வந்து எங்கே இருந்து வருகிறது என்ன என்று அவர்களெல்லாம் மனம் பிதுங்கி கொண்டு அவர்களுக்கு ஒரே கஷ்டமாக எங்கிருந்து வருகிறது என்றே தெரியாத சூழ்நிலையில் அமெரிக்காவுடைய உளவுத்துறை கண்டுபிடித்து தான் மத்திய அரசுக்கு சொல்லி அதன் மீது தான் இப்பொழுது நடவடிக்கை, ஒரு கட்ட நடவடிக்கை. இப்பொழுது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல சம்பவங்கள் பல மாநிலங்களில் இந்த போதைப்பொருள் இன்றைக்கு தாராளமாக கடத்தப்பட்டிருக்கிறது, அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சி அமைந்த பிறகுதான் இந்த மாதிரி போதையெல்லாம் நம்ம விதவிதமாக மிட்டாய் வடிவிலும் சாம்பு வடிவிலும் பல்வேறு வகையிலும் மாணவ செல்வங்களுக்கு நேரடியாக கொரியர் சர்வீஸாக துரிதமாக கிடைக்கிற வகையில் கொரியர் சர்வீஸ் மூலமாகவும் கிடைப்பதற்கெல்லாம் வழிவகை செய்திருக்கிறது இந்த அரசு. அது மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னார்? இந்த போதைப்பொருள் தடுப்பது, இந்த போதைப்பொருள் ஒரு போதைப்பொருள் கூட இந்த தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நான் சர்வதிகாரியாக மாறுவேன் சொன்னார். இதே ஊடகங்களை பேசினார், எல்லாத்துலையும் சொன்னார், நான் சர்வதிகாரியாக மாறுவேன் என்றார். அவர் மாறின பிறகு இப்படி நினைக்க சர்வதிகாரியாக மாறிட்டாரா? மாறின பிறகு இது நடக்குதா? ஆக திமுக ஆட்சி தமிழகத்தில் இருந்தால் விலைவாசி ஏற்றம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரும் மோசமான பாலியல் வன்கொடுமைகள், சிறு பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமை, பெண்கள் பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, திருடு, பல்வேறு சம்பவங்கள் நடந்தேறிக்கொண்டே இருக்கு நாட்டில். இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டுமானால் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கம். கொடுத்த வாக்குறுதியும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சட்ட ஒழுங்கும் சரியாக கவனிக்கவில்லை. இதில் என்னன்னா முழுக்க முழுக்க உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களே, முக்கியமாக உங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்களே அவர்களோடு சேர்ந்து போட்டோம். இன்னும் முதலமைச்சரே சேர்ந்து ஒரு நிர்வாகியோடு இந்த மாதிரி கடத்துகிற ஒரு போதைப் பொருள் மபியாவோடு தொடர்பு வைத்திருக்காரு என்று நினைத்தா தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் சட்ட அமைச்சர் கூட சொல்லியிருக்கிறார், 2013 எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் வந்து இந்த மாதிரி பொருளில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க, நடவடிக்கை ஈடுபட்டிருக்காங்க, அது வந்து தொடராக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தோம்ல எங்கள் ஆட்சியில் 2013 அம்மா ஆட்சியில், அப்புறமேல அவர் அந்த தொழிலே நிறுத்தியிருப்பார். 2021 வரைக்கும் காத்து கொண்டிருந்து இப்பொழுதுதான் அவர் வந்து தன்னுடைய தளத்தை விரிவுபடுத்தியிருக்கிறார். இந்த போதைப் பொருள் தளத்தை விரிவுபடுத்தி இதில் ஏறத்தாழ இந்த 2 மாதங்களில் 15,000 கோடிக்கு மேல் இன்றைக்கி அந்நிய இந்த மாதிரி செலவுகள், இந்த மாதிரி மறைமுகமாக போதைப்பொருள் விற்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிகிறது. இந்த பணத்தை கொண்டு தான் ஜாபர் சேதிக் அவர்கள் நிறைய திரைப்படங்களில் சினிமா நடிகர்களோடு நிறைய தொடர்பு வைத்திருக்கிறார். ஆக இதெல்லாம் இப்போ தான் ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே இதையெல்லாம் நாங்கள் சொல்லி கொண்டிருப்பதை காட்டிலும் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு இவரை நம்பி கூட்டணி கட்சியில் சேர்ந்திருக்கிறார்கள். இவர் கூட இருந்த அத்தனை கட்சிகளும் சேர்ந்திருக்கார். எந்த நோக்கத்தில் இவங்க சேர்றாங்க எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த போராட்டத்துக்கே பிறந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, நான் பட்டியல மக்களுக்காக பாடுபடுறதுக்காக தோன்றப்பட்ட நம்முடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் போன்ற சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நினைக்கும் போதே வேதனையாக இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த பட்டியலின மாணவியும் மானபங்கப்படுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட கொடுமையும் இன்னைக்கு இருந்திருக்குது. பொதுவாகவே இந்த அரசு வந்து போதை ஆசாமிகளுக்கெல்லாம் அடிமையாக இருக்கிறது. எனவே இதை தடுக்க வேண்டுமானால் இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரே முழக்கத்தை இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகம் முழுவதும் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய 4.5 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சி கொடுத்த எங்கள் அம்மா ஆட்சி சேர்த்து 10 ஆண்டுகள் தமிழகத்திலே அமைதி பூங்காவாக இருந்த tamilnadu, எல்லா துறையிலும் முன்னிலையாக மாநிலமாக இருந்த மாநிலம் இன்றைக்கு போதைப்பொருள் மாநிலமாக, உலக அளவுக்கு கொடிகட்டி பறக்கிற மாநிலமாக, இன்னைக்கு அமெரிக்க உளவுத்துறை சொல்லி அதன் மீது நடவடிக்கிற ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் மாறியிருக்கு. 2G அலைக்கற்றை ஊழலில் தமிழனுடைய மானம் கலங்கப்பட்டது. அதுக்கடுத்து இப்பொழுது நம்முடைய மானம் கலங்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி தமிழனுடைய மானம் காக்கப்பட வேண்டுமானால், நம்முடைய உரிமை மீட்டெடுக்க வேண்டுமானால், tamilnadu அமைதி பூங்காக இருக்க வேண்டுமானால் இந்த திமுக அரசை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம்தான்
திமுக மேல எவ்வளவு புகார் சொன்னாலும் 2026 வரைக்கும் வெயிட் பண்ண தானே வேணும். தேர்தல் அது வரைக்கும் அவங்களுக்கான காலம் இருக்குல்ல.
இருக்கு. அப்படியாக பார்த்துக்கணும். எத்தனையோ இது திராவிட முன்னேற்ற கழகம் பல 6 முறை ஆட்சியில் இருந்துங்க. அவங்க அப்பாவும் பல முறை வந்து அவங்களுடைய இந்த மாதிரி மோசமான நடவடிக்கைகள், ஊழல், லஞ்ச ஊழல், அந்நியருக்கு காட்டி கொடுத்தது, இந்த மாதிரி பல சம்பவங்கள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு. மறுமுறை கலைக்கப்பட்ட ஆட்சி உண்மையிலேயே தவறு. கலைஞர் ஆட்சியில் கலைஞர் நல்லா தான் ஆட்சி செய்தார்னு சொல்லி மக்கள் திரும்ப அவரை வாக்களிக்கலை. நிச்சயமாக அது மாதிரி தான் நடந்திருக்குன்னு சொல்லி மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தினாங்க. இது வரலாறு இருக்குது. எனவே 26 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேணாம். அதை காட்டிலும் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை ஏமாற்ற இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இன்றைக்கு ஒரு சில சீட்டுக்காக இந்த மாதிரி போயிருக்காங்கன்னா உண்மையிலே தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எனவே தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற அளவுக்கு தான் இது எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கி நடவடிக்கை எடுத்திருக்கிறார். விவசாயிகள் தோழனாக, பாட்டாளி வர்க்கத்தின் பண்பாளராக எங்களுடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை, என்னுடைய வாழ்க்கையை, நம்பிக்கையை கெடுத்துடக்கூடாது, சூனியமாகக்கூடாது. இது அப்துல் கலாம், நம்ம டாக்டர் அப்துல் கலாமுடைய கனவு. இந்தியா ஒரு வல்லரசாக மாற வேண்டுமானால் இந்த இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற இளைஞர்கள் வீறு கொண்டே எழ வேண்டும், கனவு காண வேண்டும் என்றால் அந்த கனவு காணுகின்ற இளைஞர்களை இன்றைக்கு போதையில் தள்ளாடுகிற அளவுக்கு செய்திருக்கிற இந்த அரசை கண்டிக்க வேண்டும், இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அதிமுக ஆட்சியிலேயே போதைப் பொருள்லாம் இருந்தது.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
இப்போ நாங்கள் தான் அதை வந்து வெளியே கொண்டு வரோம் அப்படின்னு திமுக சொல்றாங்க.
இது உங்கள் இந்த பெண்கள் சண்டையில் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொன்னால் வேணும் கேவலமாக போயிடும். இன்றைக்கி இவ்வளவு தூரம் கேவலப்பட்டு அசிங்கப்பட்ட பிறகு இன்றைக்கி ஒரு அமைச்சரை விட்டு அவர் சட்டத்துறை அமைச்சரை, ஏங்க 2013 நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், அப்படிப்பட்டவரை எப்படிங்க நிர்வாகியாக போட்டாங்க? எப்படிப்பட்ட அவரை போய் தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை உளவுத்துறை இருக்கு, டிஜிபிக்கு எத்தனை நுண்பிரிவு, அவரை கூட யார் யார் பங்கேற்கிறார், அவங்க யார், பின்புலம் என்னன்னு எப்படி டிஜிபி கேட்காம இருக்கார்? முதலமைச்சரோடு நெருக்கமாக இருக்கிற குடும்பம், எனவே அவரை நம்ம பக்கத்தில் வச்சு அதனால் ஒன்றும் இல்லைன்னு டிஜிபி நினைக்கிறார். முதலமைச்சர் துணை முதலமைச்சராக ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு. நம்ம உதயநிதி ஸ்டாலினுடைய திருமதியோட ஃபோட்டோலாம் எடுத்திருக்காரு. இதெல்லாம் பரவும் போது சமூக வலைதளங்களில் பார்க்கும்போது அனைத்து திமுக தலைவரோடையும் பழகிருக்கார், அமைச்சர்கள் எல்லாரோடையும் பழகிருக்கார் சர்வமாக. ஆக இப்படி இருக்கும்போது காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் நிதர்சனமாக. நாங்கள் இதை வந்து ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கோம். திமுக நிர்வாகிகளை நீங்கள் தண்டிச்சிங்கனாலே போலீஸுக்கு வந்து எங்கள் ஆட்சி காலத்தில் இதே போலீஸ் தானே. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள் ஆட்சி காலத்தில் இதே காவல்துறை தான். நாங்கள் இதுக்குன்னு இறக்குமதி பண்ணோமா? இப்போ இருக்கிற துணை டிஜிபிகள் டிஜிபி ஆமானாங்க, ஆட்சி எல்லாருக்கும் பதவி உயர்வு கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் இதில் நாங்கள் வந்து எப்படி நிர்வாகத்தை எங்கள் அம்மாவும் செஞ்சாங்க, அண்ணன் edapadiyar செஞ்சார். முருக கடவுள் இருக்கார் இல்லையா, அந்த ஆறுமுகசாமி என்ன செஞ்சார்? சூரசம்காரம் நடக்கும் பார்த்தீங்களா, நம்ம திருச்செந்தூரில் நடக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை. என்ன அரிய பார்த்துருக்கீல்ல சூரசம்காரம்? அந்த சூரசம்காரில் எப்படி வதம் செய்து கம்சன் வதம் செய்து மக்களை காப்பாற்றுவாரோ அதே மாதிரி மக்களை காப்பாற்ற எங்களுடைய ஆறுமுகசாமியாக இருக்கிற palanisamy எடுத்திருக்க போராட்டம் தான் இந்த போராட்டம். வெற்றி பெறும். இது நிச்சயமாக தமிழக மக்களுக்கு விடியல் தரும். உண்மையான விடியல் தர்றது அதிமுக ஆட்சி தப்பா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.